வரவேற்பதில் பெருமை கொள்கிறது Spartacus academy.
தொல்காப்பியம் என்கிற நூல் எவ்வாறு தோற்றம் பெற்றது, தொல்காப்பியத்தை எழுதியவர் யார், எந்த அவையில் அது அரங்கேற்றப்பட்டது, யாருடைய தலைமையில் அது அரங்கேறியது, எந்த நில எல்லைக்கு உட்பட்ட எல்லையில் தோன்றியது என்கிற ஒரு பரவலான ஒரு முன்னோட்டமான கருத்தை தரக்கூடிய சிறப்பு பாயிரத்தை பற்றிய குறிப்பையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அடிப்படையில் தொல்காப்பியம் என்ற சொல் தொன்மை பிளஸ் காப்பியம் is equal to தொல்காப்பியம் என்றாயிற்று என்ற கருதுகோள் நிலவுகிறது. தொன்மை பிளஸ் காப்பு பிளஸ் இயம், ஸோ இதுவே தொல்காப்பியம் என்ற பொருளை உருவாகியது என்கிற அந்த கருத்து இருக்கிறது. ஆக என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொன்மையை பாதுகாத்து இயம்புகிற நூலாதலால் அது தொல்காப்பியம் என்கிற பெயரை பெற்றது என்று உரையாசிரியர்கள் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தொல்காப்பியம் ஒரு ஆகச்சிறந்த தலை சிறந்த இலக்கண நூலாக இருக்கிறது. இலக்கணம் அப்படின்னாலே நமக்கு என்னென்னு தெரியணும். இப்போ இலக்கியம் அப்படின்னு சொன்னால் இலக்கு பிளஸ் இயம் is equal to இலக்கியம் என்று கூறுகிறோம். ஆக இலக்கணம் என்று சொன்னால் இலக்கு பிளஸ் அணம் is equal to இலக்கணம். அப்போ இலக்கினில் உயர்ந்தது, அணம் அப்படிங்கிற சொல்லுக்கு உயர்ந்தது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ இலக்கினில் உயர்ந்ததாக இலக்கணம் இருக்கிறது என்றால் அது ஒரு ஆக்சுவலி ஒரு லா போல, சரிங்களா? ஒரு இலக்கணம் அப்படிங்கிறது இது இவ்வாறு தான் அமைய வேண்டும், இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்கிற கருத்தை, அதாவது குறிப்பாக ஒரு இலக்கியம் இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்கிற கருத்தை முன்மொழியக்கூடிய ஒரு தலை சிறந்த நூலாக, மிகச்சிறந்த ஒரு நூலாக தொல்காப்பியம் விளங்குகிறது. இந்த நூலில் மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்று பத்து நூற்பாக்கள் என்று குறிப்பிடுவோம். ஆக பாடல்கள் என்று இன்று சொல்லப்படுகிறது, நூற்பாக்கள் நூற்பாக்கள் என்று விளக்குகிறார்கள். ஸோ ஆயிரத்தி பத்து நூற்பாக்கள் இருக்கிறது. சிலர் ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டு, சில நூற்பாக்களை இரண்டாக பிரித்து ஒரு இரண்டு நூற்பாக்களை இணைக்கிறார்கள். பெரும்பான்மையும் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து நூற்பாக்களை உடைய ஒரு தொகுப்பு, சரிங்களா? ஒரு தனிநபர் எழுதிய ஒரு நூல், சரிங்களா? இதுல என்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்ததிகாரம், சரிங்களா? எழுத்ததிகாரம், இரண்டாவது சொல்லதிகாரம், சரிங்களா? மூன்றாவது பொருளதிகாரம் என்கிற முப்பரிமாண போக்கில் இந்த இலக்கணம் படைக்கப்பட்டிருக்கிறது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், அடுத்ததாக பொருளதிகாரம் என்கிற முப்ப பரிணாம போக்கில் படைக்கப்பட்டிருக்கிறது. உலகில் இருக்கக்கூடிய மொழியியல் கூறுகளை ஆய்வாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா எழுத்ததிகாரம், வேர்ட், சரிங்களா? ஸோ சாரி லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ எழுத்துக்கள் இருக்குது, அடுத்தது சொற்கள் இருக்குது. எழுத்துக்கள் எவ்வாறு தோன்றுகின்றன, சொற்கள் எவ்வாறு தோன்றுகின்றன என்று விளக்கக்கூடிய மொழியியல் கூறுகளை தான் நம் உலகம் முழுவதும் பார்க்க முடியும். ஏன்னா மொழியியல் ஆய்வுகள் அவ்வாறு தான் இருக்கும். ஆக ஆனால் மாறுபட்டு மொழியியல் கூறுகள் மட்டுமன்றி, சரிங்களா, வாழ்வியல் கூறுகளையும் எடுத்து இயம்புகிற, எடுத்து கூறுகிற ஒரு இலக்கண பணுவலாக விளங்கக்கூடிய ஒரு தலை சிறந்த நூலாக தொல்காப்பியம் விளங்குகிறது. இந்த தொல்காப்பியம் எவ்வாறு தோன்றியது, எப்படி தோன்றியது என்பதற்கு சிறப்பு பாயிரம் விளக்கம் தருகிறது. இதனை பற்றிய ஆய்வாக கிமு ஐந்து, அதாவது பொது ஆண்டுக்கு முன்னர், சரிங்களா, பொது ஆண்டுக்கு முன்னர் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய நூல் என்ற கருத்தும், சரிங்களா, பொது ஆண்டுக்கு முன்னர், இது ரொம்ப முக்கியம். கோஆமு, சரிங்களா, ஒரு ஒரு மதத்தை குறிப்பிட்டு கிறித்துவர்கள்னு ஏன் சொல்லணும், முத முகமதியர்னு ஏன் சொல்லணும், இந்துக்கள்னு ஏன் சொல்லணும், அப்போ வேண்டாம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர் என்ன பண்ணுறாங்க, பொது ஆண்டுக்கு முன்னர் பொது ஆண்டு என்று வகைப்படுத்தினார்கள். ஸோ பொது ஆண்டுக்கு முன்னர் ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றியதாகவும், சிலர் சரிங்களா மூன்றாம் நூற்றாண்டில் தோன்றியதாகவும் குறிப்புகள் கிடைக்கிறது. ஓ பெரும்பகுதி கிமு ஐந்தாம் நூற்றாண்டு என்று இன்றளவு நம்பப்படுகிறது, சரிங்களா. ஸோ இதில் இருக்கக்கூடிய சிறப்பு பாயிரம் என்ன கருத்தினை முன்மொழிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யார் எழுதுனா அப்படின்னா அவருடைய சக மாணவர், அவரோடு படிக்கக்கூடிய மாணவர், சக மாணவர்கள் அவரோடு இருந்த அவருடைய நண்பர், உற்ற நண்பர்னு சொல்லலாம். அகத்தியர் என்ன பண்ணுறாரு, பன்னிரெண்டு மாணாக்கர்களுக்கு இந்த தமிழ் மொழியை கற்று தந்த தந்தார் என்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. அந்த அடிப்படைக்குள்ள இங்கே பனம்பாரனார் என்பவர் என்ன பண்றாரு, ஒரு முகவுரையாக முன்னோட்டமாக சிறப்பு பாயிரத்தை அறிமுகப்படுத்துகிறார். சிறப்பு பாயிரம் அப்படின்னாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் வெளியிடணும்னா சாதாரணமாக ஒரு ஐம்பது பக்கம் ஏதாவது எழுதணும்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு புத்தகமாக்கி அது அணிந்துரை, வாழ்த்துறை, ஒரு தலை சிறந்த நூல் அப்படி இப்படின்னு சொல்லி சர்வசாதாரணமாக வெளியிடக்கூடிய ஒரு போக்கு இன்னைக்கு நிலவுது. ஆனால் பண்டைய காலம் அப்படி இல்லை. இலக்கணம் எழுதணும்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு தனி தகுதிகள் தேவை. ஸோ அந்த கால சூழலில் இந்த சிறப்பு பாயிரம் எழுதப்பட்டிருக்குது. அதில் சொல்லக்கூடிய முதல் வரியை நம்மளை ஆச்சரியப்பட வைக்கும். வடவெங்கடம் தென்குமரி, சரிங்களா, ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து, ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து என்று குறிப்பிட்டு செல்கிறது. தமிழ்கூறு நல்லுலகத்து, சரிங்களா. தொடக்கமே அப்படிதான் இருக்கு. நல்லுலகம், உலகம்ங்கிற சொல்லு முதன் முதலில் தொல்காப்பியத்தில் கையாளப்பட்டிருக்கு. நல்லுலகத்து இரண்டு மூன்று இடங்களில் கையாளப்பட்டிருக்குது. ஸோ வடக்கே வேங்கடமலையும் தெற்கே குமரி பகுதியையும் ஆக இடைப்பட்ட தமிழ் பேசுகிற ஒரு நல்ல உலகத்துல தான் தொடங்குறாங்க. ஒரு புத்தகத்தை இயற்றுகிற பொழுது தொடக்கம் எப்படி இருக்கணும், எந்த எல்லை பரப்புல இருக்குது, என்ன மொழி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கே வேங்கடமலை, இது கா அப்பாதுரையார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் என்கிற நூலில் திருப்பதியிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர், சரிங்களா, அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அதை தாண்டி இமயமலை என்ற கருத்து எல்லாம் உண்டு. நமக்கு கொஸ்டின் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கம்பேர் பண்ணோம்னா தொல்காப்பியர் குறிப்பிடுகிற நில எல்லை பகுதி என்ன, வடக்கே வேங்கடமலையும் தெற்கே குமரி. அது குமரி முனையாக குமரி கடல் பகுதி. இன்னைக்கு வந்து ஆழி பேரலை, அதாவது பகுலியாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று சொல்லக்கூடிய அந்த எல்லை பரப்புக்கு அது ஆழிப்பேரலை உருவாவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்பு இருந்த பகுதியாக இருக்கலாம் என்கிற கருதுகோளெல்லாம் உண்டு. இது ஆய்வு களம் அல்ல, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கிறதுனால வடவேங்கடம் தென்குமரி ஆக இடைப்பட்ட தமிழ் கூறுகிற நல்லுல நல்லுலகத்துல வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின், நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா. வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின், வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் ஆக இரு வகையான, சரியா, கண்டம் கருத்தியல். என்னென்ன பார்த்துருக்காங்க? வழக்கு, சரிங்களா, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, செய்யுள் வழக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வழக்குகளில் மக்களால் பேசக்கூடிய வழக்கு முறைன்னு ஒன்று இருக்கும். நம்ம பேச்சு வழக்கு ஒரு சொல்லிலே பார்த்தீங்கன்னா செய்யுள் வழக்கு பேச்சு வழக்கெல்லாம் மாறுபடுது இல்லையா? ஸோ அது மாதிரி வழக்கும் செய்யுள் இந்த ரெண்டையும் போய் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சி செய்து என்ன பண்றாங்க? வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி. நல்லா புரிஞ்சுக்கணும். எழுத்தும் சொல்லும் அடுத்தது என்ன? பொருளும் நாடி. இப்போ இந்த வழக்குகளை போய் பார்க்குறாங்க. வழக்குகள் என்ன இருக்கு? ரெண்டு வகையான வழக்கு இருக்கு. வழக்கையும் பார்க்குறாங்க, அதிலே இரு வகையான வழக்குகள் இருக்குது. செய்யுளையும் பார்க்குறாங்க. ஆகியவற்றை ஆராய்ச்சி செய்து என்ன பண்றாங்க? எழுத்துக்களையும் சொல்லையும் பொருளையும் நாடி அவர்கள் பேசுகிற எழுத்துக்கள் எவ்வாறு இருக்கிறது, சொற்கள் எவ்வாறு இருக்கிறது, வாழ்வியல் கூறுகள் எவ்வாறு இருக்கிறது. ஸோ எழுத்தையும் சொல்லையும் பொருள் பொருள்னா வாழ்வியல் கருத்துக்கள், வாழ்வியல் கருத்துக்களையும் தேடி போய் நன்கு உணர்ந்து அடுத்து என்ன சொல்றாங்க? செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு. செந்தமிழ் செழுமை மிகுந்த தமிழ், செந்தமிழ் செம்மை பிளஸ் தமிழ் செந்தமிழ்னு மாறும். செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலம், சரிங்களா? சிவனிய சிவனிய நிலம், சரிங்களா? ஒரு செழுமை மிகுந்த சிறப்பான செழுமை மிகுந்த தமிழ் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை நிலத்தோடு, செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு எல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்றாங்க? செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி. முந்து நூல், சரிங்களா? முந்து நூல் கண்டு, முன்னாடி இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் நன்கு கண்டு ஆராய்ந்து அறிந்து, சரிங்களா? இப்போ நம்ம காலத்தால் மிக பழமையான நூல் என்னன்னு சொல்றோம்? தொல்காப்பியம். நமக்கு கிடைத்த நூல் தொல்காப்பியம். அதற்கு முன்னாடி ஆழிப்பேரலைகளால் சங்கம் வைத்திருந்தார்கள். தமிழ் மொழி எந்த அளவுக்கு ஒரு அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டது, தமிழ் சமூகம் எவ்வாறு அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டதுங்கிற மூன்று சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்தார்கள். அதில் கடைச்சங்கத்தில் கிடைக்கக்கூடியது இடைச்சங்கத்தில் தான் தொல்காப்பியம் கிடைச்சிச்சு. கடைச்சங்கத்து இலக்கண நூலும் அதுதான் என்கிற குறிப்புகள் நமக்கு காணப்படுது. சங்க இலக்கியம், கடைச்சங்க இலக்கியங்கள் நம்ம சொல்றோம், சரிங்களா? ஸோ முந்து நூல், அதற்கு முன்னாடி ஏகப்பட்ட நூற்கள் நூல்கள் இருந்துச்சு. முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி, அதிலேற்று முறைப்பட, முறையற்று இல்லை, முறைப்பட எண்ணி, முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே போக்கரு பணுவல். சரிங்களா? அடுத்து என்ன சொல்றாங்க வரி? புலந்தொகுத்தோனே. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாங்க? புலன் தொகுத்தோனே போக்கரு பணுவல். சரிங்களா? புலந்தொகுத்தோனே போக்கரு பணுவல். ஆக இவை யாவற்றையும் ஆராய்ச்சி செய்து, பணுவல் அப்படின்னா நூல் அர்த்தம். சரியா? புலம் தொகுத்தோன். ஆகவே எல்லாவற்றையும் நன்கு ஆராய்ந்து புலம் தொகுத்து என்ன பண்றாங்க? ஒரு நூலை உருவாக்குகிறார்கள். புலந்தொகுத்தோனே போக்கரு பணுவல். நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து. அது எங்கப்பா நடந்துச்சு? இதான் முக்கியமான கொஸ்டின்ஸ். நிலந்தரு திருவின் ஒரு பெரிய பேரரசன் இருக்காரு. ஸோ நிலந்தரு திருவின் பாண்டியன் அவை. சரிங்களா? அது எந்த பாண்டியன் அப்படிங்கிறது தெளிவாக காட்டப்படவில்லை. ஆனால் அவை பாண்டியன் அவையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்குது. சரியா? பாண்டியன் அவையத்து. ஒரு தமிழ் வளர்ச்சினாலே மதுரை பகுதியை நோக்கி தான் பயணிக்கும் தொடக்க கால வரலாறு. ஸோ நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து. சரியா? அப்போ பாண்டியன் அவைக்குள்ள அந்த நூல் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிற குறிப்புகள் கிடைக்குது. அதை தாண்டி அரங்கரை நாவின் நான் மறை முற்றிய. சரிங்களா? யாருப்பா அதுல தலைமை, யாருப்பா முன்னிலை? அரங்கரை நாவின் நான் மறை முற்றிய என்கிற கருத்துக்கள் காணப்படுகிறது. நான்கு மறைகளை கற்றுணர்ந்த, நான்கு மறைகளை முழுமையாக நான்மறை முற்றிய. நான்மறைனா ரிக்யஜு சாம அதர்வண வேதமா இல்ல சைவ ஆகம விதிகளா, இப்படி பல கருத்துக்கள் இருக்குது. சரிங்களா? நமக்கு அரங்கரை நாவின் அரங்களை அரங்களை முழுமையாக கற்றுணர்ந்த முற்றிய, சரிங்களா, முற்று உணர்ந்த மறைகளை முழுமையாக முற்றுணர்ந்த அதங்கோட்டு ஆசார்க்கு. யாருப்பா அவ்வளவு பெரிய ஞானி யாருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதங்கோட்டு ஆசான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். அதங்கோட்டு ஆசார்க்கு அரில்தவ தெரிந்து, இதுதான் விஷயம். சரிங்களா? அரில்தவ தெரிந்து அவருடைய தலைமையில் அவரு இப்ப தொல்காப்பியர் ஒரு நூலை அரங்கேற்றம் செய்கிறார் என்றால் அதை உள்வாங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு விளக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக அதங்கோட்டு ஆசான் விளங்குகிறார். அதுதான் இதில் இருக்கக்கூடிய குறிப்பு. ஸோ அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசான் அவருக்கு முழுமையாக தெரிந்து, சரிங்களா, இந்த நூலை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள். சரிங்களா? ஸோ அதங்கோட்டு ஆசாருக்கு அரில்தவ தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி. மரபுல மயங்குகிற மரபுகளும் உண்டு, அதனாலதான் மயங்கா மரபின், சரிங்களா, எழுத்து முறை காட்டி. இங்க பாருங்கப்பா, எங்க தமிழ் மொழி என்ன மொழி? மயங்காத மரபுடையது. ஸோ மயங்காத மரபின் எழுத்து முறை, உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் அதானே உள்ளுக்குள்ள வருது எழுத்ததிகாரத்துல. மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி, சரிங்களா, மயங்காத மரபியை நான் என்ன பண்றோம்? மயங்காத மரபு, மரபு இருக்குது, மயங்குகிற மரபுகள் கூட உண்டு. ஆனா எங்களுடைய மொழி எப்படிப்பட்ட மொழி, நாங்கள் எழுதக்கூடிய இந்த இலக்கணம் எப்படிப்பட்டதா இருக்குது? மயங்காத மரபினுடைய எழுத்து முறையை காட்டுகிறார். யாரு காட்டுகிறார் அப்படின்னு சொன்னா மல்கு நீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்தவன். மல்கு நீர், சரியா, மல்கு நீர் வரைப்பின் இந்த எல்லைக்குள்ள மல மல்குநீர் வைப்பின் ஐந்திரம் நிறைந்த, ஐந்திரம் நிறைந்த, ஐந்திரம்ங்கிற சொல்லுக்கே ஒரு பெரிய சர்ச்சைகள் உண்டு, பாடபேதங்கள் இருக்கும், ராவுக்கு இந்த ரா தான் அப்படிங்கிற விவாதம்லாம் உண்டு. இது விவாத களம் அல்ல. ஐந்திரம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மூணு விளக்கங்கள் உண்டு. சரியா? பாணினி இந்த ஐந்திரம்ங்கிற ஒரு நூல் இருந்தது அப்படிங்கிற குறிப்புகள் உண்டு. ஸோ அதை தாண்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க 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 வாங்கய்யா, மல்குநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்தவன். சரிங்களா? ஸோ ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என்ன அப்படின்னா, இங்க பஞ்சபூத கொள்கையை முழுமையாக புரிந்து கொண்டவர் என்கிற கருத்துக்களும் நிலவுகிறது. உதாரணத்துக்கு வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கமே உலகமாதலின், இது தொல்காப்பியர் சொல்கிறார். ஸோ பஞ்சபூத கொள்கையை உடையவர்கள் பழங்கால தமிழர்கள் என்பதனால் இந்த கருத்தும் நிலவலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் இருக்குது. ஸோ மல்குநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என அவர் பேர் யாரு அப்படிங்கிறத காட்டுறாங்க. அந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியன். சரிங்களா? தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி, தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே. சரிங்களா? பல்புகழ் பல புகழை நிறுத்தியவன் யார்? இந்த தொல்காப்பியன். பல்புகழ் நிறுத்த படிமையோனே என்ற கருத்து நிலவுகிறது. நிறுத்த படிமையோனே. சரிங்களா? பல்புகள் நிறுத்த, ஒரே நிமிஷம் இருங்கப்பா, ஒரே நிமிஷம் இருங்க, வரேன், ஒரே நிமிஷம் இருங்க, முடிய போகுது முடிய போகுது. ஸோ வந்து என்ன சொல்றாங்க, தொல்காப்பியன் அவர் யாருப்பா? மயங்கா மரபனுடைய எழுத்து முறையை யார்கிட்ட காட்டுறாரு? ஐந்திரம். சரியா? சரி, அதங்கோட்டு ஆசான் அப்படிங்கிறவர் யாரு? அரங்கரை நாவி நான்மறை முற்றியவர், எல்லா மறைகளையும் கற்று நன்குரைந்தவர். அந்த அவரு அவருடைய தலைமையில என்னது முழுமையாக தெரிந்து மயங்காத மரபினுடைய எழுத்து முறை தமிழ் மொழியப்பா அப்படின்னு சொல்லி அதனை காட்டி இந்த அந்த பறந்து விரிந்த நீர் எல்லைக்குள்ள எல்லை பரப்பு உடைய சரியா அந்த நிலப்பகுதிக்குள்ள ஐந்திரம் கற்றுணர்ந்தவன் யாரு? தொல்காப்பியன் என தன் பெயரை என்ன பண்றாரு? முன்னிறுத்தி நிலைநிறுத்தி பல புகழை சேர்க்கிற தகுதி பெற்றவராக தொல்காப்பியர் இந்த நூலை அரங்கேற்றம் செய்திருக்கிறார் என்கிற குறிப்புகள் நமக்கு காணப்படுகிறது. ஸோ இதுல பேசிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பு பாயிரம். பாயிரம்னா கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தாண்டி தொடக்க கால சூழல் எந்த எல்லை பரப்புக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் சமூகத்துல எந்த எல்லை பரப்புக்குள்ள நடந்திருக்குது, தமிழ் பேசுகிற நல்லுலகத்துக்குள்ள வழக்கு செய்யுள் இவையெல்லாம் ஆராய்ச்சி செய்து எழுத்தும் சொல்லும் பொருளையெல்லாம் நாடி செந்தமிழ், தமிழ் என்கிற சொல் இரண்டு இடங்களில் இங்கே வருது. ஸோ தமிழ் என்கிற சொல் தொல்காப்பியத்தில் சிறப்பு பாயிரத்தில் வருது, இது இல்லாம உள்ளுக்குள்ளே வருது. அப்ப தமிழ் என்கிற சொல் தொல்காப்பியத்தில் கையாளப்பட்டிருக்கிறது என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை, இயற்கை சூழலோடு இந்த செழுமையோடு வாழ்ந்திருக்கக்கூடிய செந்தமிழ் இயற்கை சிவனிய தகுதியுடைய ஒரு நல்ல நிலத்தோடு முந்த நூல்களை எல்லாம் கண்டு முறைப்பட ஆராய்ந்து புலம் தொகுத்து பாண்டியன் அவைக்குள்ள அதங்கோட்டாசனாசன் தலைமையில தொல்காப்பியன் என தன் பெயரை அவர் என்ன பண்றாரு, நிலைநிறுத்துவதற்காக என்ன பண்ணியிருக்காரு, ஒரு இலக்கணத்தை அவர் கொடுத்திருக்கிறார் என்று அவருடைய நண்பராக, சரியா, சக மாணவராக, அகத்தியருடைய பன்னிரு மாணாக்கருள் ஒருவராக இருக்கக்கூடிய பனம்பாரனார் அவர்கள் என்ன பண்றாரு? இந்த நூலை அரங்கேற்றம் செய்வதற்குரிய காலச்சூழலையும் இடத்தையும் யாரின் தலைமையில் நிகழ்ந்தது என்பதும் யாரால் நிகழ்த்தப்பட்டது என்பதையும் மிக தெளிவாக நுட்பமாக கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு முதன்மை சிறந்த தலை சிறந்த உலகின் தலை சிறந்த இலக்கண நூலாக இந்த தமிழ் முதலில் நமக்கு தமிழில் முதலில் கிடைத்த தொல்காப்பியம் விளங்குகிறது.